ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரியோட அம்மா கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த பையனுக்கும் உனக்கும் எந்த அளவுக்கு இருந்துச்சு ரிலேஷன்ஷிப்னு கேட்க உடனே எங்கள் காவேரி, இல்லைம்மா நாங்கள் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் பழகுனோம், பேசுவோம், இருப்போம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நடந்ததெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு எப்படி பொய் சொல்கிறதா அப்படின்னு கொஞ்சம் கூட காவேரிக்கு மனசே உறுத்தவே இல்லை. இங்கே வண்ட வண்டையாக பொய் சொல்லிடுறாங்க. இங்கே கங்கா வந்து தடுக்கிறாங்க, அம்மா அதை பற்றிலாம் நம்ம எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி அவள் திரும்பவுமே அந்த பையனோட நீ சேர்த்து வைக்கலாங்கிற நினப்பில் இருக்கியா, நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி, இங்கே பாருக்கா நான் சத்தியம் பண்ணுறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் காவேரின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எங்கள் காவேரி முணுக்கப்பட்டு சத்தியமும் பண்ணிடுறாங்க. எப்படியோ கங்கா வந்து தடுத்து விட பார்க்குறாங்க. ஆனால் கங்கா பேச்சே காதுலே கேட்கல. ஏன்னா கங்காவுக்கு தெரியும் காவேரி வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு லவ் பண்ணுறா அப்படிங்கிறது. இங்கே ஆனால் காதுலே வாங்காமல் அவங்க பாட்டுக்கு நான் சத்தியம் பண்ணுறேம்மா நீ கையை காட்டுன்னு சொல்லிட்டு இங்கே கா சாரதாவை வேணான்னு சொன்னாலும் காவேரி வந்து விடுறாப்புல இல்லை, வம்படியாக பிடிச்சி இழுத்து இங்கே சாரதாவோட கையில் சத்தியம் பண்ணிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா வந்து காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட் போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதியும் பசுபதியோட பொண்ணு ராகினியும் நிற்கிறாங்க. இங்கே சாரதாவை பார்த்துட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்களாப்பா அங்கே யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச்சு கொடுக்குறதுக்காக வர்றாங்க. பார்த்தீங்கன்னா சாரதா இப்படி ஏறிட்டு பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு நடந்துட்டுருக்காங்க. என்ன சாரதா எப்படி என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நீ பாட்டுக்கு போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல உடனே இங்கே சாரதா நீங்களாம் யார், உங்கள்கிட்ட எதுக்கு நான் நின்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டக்குன்னு சாரதா நகலாக பார்க்குறாங்க. உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா, பணத்துக்காக நடித்து பாவம் அங்கே விஜய் காவேரியை நினச்சி தவியாக தவிச்சிட்ருக்காரு. ஆனால் இதுங்களை பாருங்கள், பணத்துக்காக நடித்து இருக்கிற வரை இருந்து நல்லா சம்பளம்லாம் காவேரி மாதம் மாதம் ஐம்பதாயிரரூவா சம்பளம் எங்கேயாவது கிடைக்குமா அப்படிலாம் நல்லா வாங்கிட்டு இப்போ விஜயை கழட்டி விட்டுட்டு நடையை கட்டிட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் எப்படிப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை பார்த்து இங்கே ராகினி சொல்ல உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா நடந்து போகிறாங்க. உடனே இங்கே பசுபதி சொல்கிறாங்க, இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்னம்மா இருக்குது, பணத்துக்காக அந்த குடும்பம் என்ன வேணாலும் செய்யும். அதுவும் பாரு தன்னோட பொண்ணை ஒரே ரூமில் ஒருத்தவனோட இப்படி தங்கி எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள நடக்காமையா இருந்திருக்கும், நீயே நினச்சி பாரு. இந்த மாதிரிலாம் இருந்தும் ஆனாலும் நீ என் பொண்ணாக போயிட்ட, உன்கிட்ட இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இப்படிலாம் இருந்துமே வந்து இந்த சாரதா கொஞ்சம் கூட இது இல்லாமல் மனசு உறுத்தாமல் துணிச்சலாக தன்னோட பொண்ணை இழுத்துட்டு கொண்டு போய் தனி வாழ்க்கையில் மறுபடியும் ஈடுபடுத்தலாம்னு தனியாக வீடு பார்த்து அவளையும் கூடயே வச்சுக்கிட்டு எப்படிம்மா அப்படி அவளை ரெண்டு அறை கூட இவ அரைஞ்சிருக்க மாட்டா போலயே, என்னம்மா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்த்து கேட்க உடனே இங்கே சாரதா, நான் அடிக்காததை பார்த்தீங்களா அவளை, அவளை பற்றி தப்பாக இப்படிலாம் சொல்லாதீங்க, என் பொண்ணு தங்கம், அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே நடந்திருக்காது. அவட்ட நான் ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டேன், அதனால் உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. ஓ தங்கமும் அப்போ வந்து விஜய் கூட அவள் வந்து வாழவே இல்லை, சும்மா தான் அப்படியே இருந்துட்டு நடிக்க மட்டும் செஞ்சுட்டு போயிருக்கா, அப்படி தானே நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, ஆமாம் என் பொண்ணுகிட்ட இதை கூட நான் கேட்டிருக்க மாட்டேனா, என் பொண்ணு அப்பா எல்லாம் வளர வளரலாம், ஆனால் நான் அவகிட்ட எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் அவளை கூட்டிகிட்டே வந்திருக்கேன், அதனால் நீங்கள் ஒன்றும் அவள் வாழ்க்கையை நினச்சி பயப்படவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க பசுபதிட்ட. உடனே இங்கே பார்த்தியாம்மா எவ்வளோ தைரியம்னு பார்த்தியா, அப்போ என்னப்பா விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில ஒன்றுமே ஆகலை அப்படின்னு தானே இந்த அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அந்த அசிங்கத்தை வேறு ஏம்மா நீ வேறு ஏதாவது சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, உடனே சரி சரி அதான் அவங்க அம்மாட்ட உண்மையை தானே சொல்லுவாள் காவேரி, அதனால் கரெக்டாக தான் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை வந்து சொல்லிவிட்டு, சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், நீ உன் பொண்ணை இனிமேலாவது நல்லபடியாக வளர்த்து ஒரு நல்லவன் கையில் கட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் என் குடும்பத்துக்கு புத்தி சொல்ல வேணாம், உன் பொண்ணை ஃபஸ்ட்டு ஒழுங்காக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு போனால் இங்கே காவேரி சுருண்டடிச்சு படுத்து படுத்து வர்றாங்க. அங்கேயும் இங்கேயுமா ஓரமாக போய் படுத்து கிடக்க உடனே இங்கே சாரதா கேட்குறாங்க, என்ன தாண்டி உனக்கு ஆச்சு, எதுக்காக இப்படி படுத்து படுத்து வர்ற, என்ன தான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு எதுவும் உடம்புக்கு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டுலாம் பார்க்குறாங்க. நீ இப்படி படுக்கவே மாட்டியே, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிகிட்ட கேட்க, உடனே இங்கே காவேரி என்னன்னு தெரிலம்மா, நேற்றுலேருந்தே ஒரு மாதிரி தலைவலியாகவும் தலை சுத்தாவுமே இருக்குது அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ தூங்கணும் போலயே இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அவள் சோம்பேறியாகவே ஆயிட்டாம்மா, உன்னனால தான் எல்லாம், அவள் வெளியே போய் வேலை பார்த்தா தான் கரெக்டு, சும்மா அப்பளம் விற்க போகிறேன் அது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தானே இவன் ரொம்ப சோம்பேறி ஆயிடுவா. இல்லைக்கா என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அப்படிலாம் கிடையாது, எனக்கு எதுவும் இல்லை, இந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு நாளில் சரியாயிரும், ஏன்டி வயிறுக்கு எதுவும் சரியில்லையான்னு கேட்க, இல்லைம்மா இல்லை அப்படின்னு சொல்லி, நைட்டு என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்ல, அண்ணம்மா நீ கொடுத்தது தானம்மா சாப்பிட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே வாமிட் பண்ணுறதுக்காக ஓடுறாங்க. இங்கே அப்படியே சாரதா அப்படியே பார்த்துட்டே நிற்க, என்னடி எதுவும் பீரியட்ஸ் டைமில் தான் நீ இப்படி வாந்திலாம் எடுப்ப, எதுவும் பீரியட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக எப்படி எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரிக்கு சுத்தமாக மறந்தே போச்சு, எடுத்த பீரியட்ஸ் டேட்டே மறந்து போச்சு. அப்படியே முழிச்சிட்ருக்க உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அவள் தான் அதெல்லாம் ஞாபகமே வச்சுருக்க மாட்டாளே, அவளை பற்றி தான் உனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இருக்கக்கூடாது புரியுதா, எப்போ எடுத்தேன்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி பாருன்னு சொல்ல, இங்கே காவேரி அப்படியே படுத்துக்கிட்டே யோசிச்சு பார்க்குறாங்க. ஐயையோ இது நம்ம தாத்தா வீட்டில் இருக்கும்போது இந்த மாதம்ல நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஞாபகம் வருது. அன்னைக்கு கூட ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வேகமாக கிளம்பி போனோமே, அந்த ப்ராஜெக்ட் எத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. ஜிபிஎஸ் ஃபோட்டோ எடுத்து பார்த்தா இங்கே ஜிபிஎஸ்சில் டேட்டோடு இருக்குது. இங்கே காவேரி எல்லாருமே அந்த ப்ராஜெக்ட்டு பண்ணும்போது அன்னைக்கு தான் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருக்கு. அந்த டேட்டோட அந்த ஃபோட்டோ இருக்கிறத பார்த்துட்டு அந்த டேட்டில் பார்க்குறாங்க, டூ மந்த் ஆயிடுச்சு இங்கே லாஸ்ட்டாக பீரியட்ஸ் எடுத்தே. உடனே யோசிச்சு பார்த்துட்டு ஐயோ டூ மந்த்ஸ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ஒருவேளை இது இந்த வாந்தியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி எப்போ பீரியட்ஸ் எடுத்தேன்னு ஞாபகம் வந்துருச்சா உனக்கு? ஒரு வேளை உனக்கு அதனால கூட உனக்கு சோர்வாக இருக்கும், இரு உனக்கு லெமன் புழிஞ்சிட்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, ஐயோ எப்போ நான் பீரியட்ஸ் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருக்கேன், அப்போ எதுக்கு இன்னும் வராமல் இருக்குது, ஒரு வேளை இது அந்த மாதிரி வாமிட்டா அப்படின்னு அப்படியே படுத்துட்டு அப்படியே கண்ணை கண்ணை உருட்டிட்டு கிடக்க எங்கள் கங்கா வர்றாங்க. என்னடி யோசிச்சு பார்த்தியா, எப்போ எடுத்த ஞாபகம் இருக்கா, ஒரு வேளை அந்த வலியாக தான் இருக்குமா உனக்கு அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி ஃபோனை அப்படியே பார்த்துட்ருக்க பார்த்துட்டு என்ன ஃபோனில் பார்த்துட்ருக்க, ஏ என்ன ஃபோட்டோடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வாங்குறாங்க. பார்த்தா இங்கே ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் ஒன்றா நிற்கிற மாதிரி ஃபோட்டோ, இது விஜயோட ஆஃபீஸில் எடுத்த ஃபோட்டோவா, இதை ஏன் இப்போ பார்த்துட்ருக்க, இதில் விஜயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்க, இல்லைக்கா இன்னும் இந்த அன்னைக்கு தான் நான் வந்து கடைசியாக பீரியட்ஸாக எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அந்த டேட் எப்போன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அன்னைக்குன்னு நான் பீரியட்ஸாக இருக்கும்போது தான் எனக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கே சைன் பண்ணுறதுக்காக எல்லோரும் ஒன்றா கூடணும், அதனால தான் ஃபோனில் அந்த ஃபோட்டோ இருக்குன்னு எடுத்து பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, என்னடி டேட் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருக்குது, அப்படி போன மாதம் எடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாக்கா அதையே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அய்யய்யோ அப்போ உனக்கு இப்போ வந்திருக்கிற வாமிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவேரியை பார்க்க, உடனே எனக்கும் அதான்க்கா டவுட்டாக இருக்குது, அப்போ உங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே முழிச்சிட்டு நிற்க, என்னடி இப்படி முழிக்கிற, அப்போ உங்களுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சா, அப்போ நீ விஜய் கூட புருஷன் பொண்டாட்டியாகவும் வாழ்ந்துட்டியா அப்படின்னு சொல்ல, அப்போ எதுக்குடிக்கா அம்மாட்ட இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்ல, வேறு என்னக்கா என்னை பண்ண சொல்கிற, அம்மா அப்படி கேட்டுட்ருக்க, இல்லைம்மா நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டியாகவே இருந்துட்டோன்னு என்னை சொல்ல சொல்கிறியா, அதுக்காக இப்படி ஒரு சத்தியத்தை பண்ணிவிட்டு இப்படி வந்து என் தலையில் குண்டை தூக்கி போடுற, அக்கா அம்மா வருது கொஞ்சம் பேசாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே சாரதா வந்துடுற பக்கத்தில், சரி இதை குடி, இதை குடிச்சின்னா உனக்கு அந்த மாதிரி இதாக இருந்துச்சுன்னா உனக்கு சீக்கிரம் இது வந்துரும்டி, பீரியட்ஸ் வந்துரும்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்க, உடனே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி அப்படியே திகச்சு போய், ஐயோ இதை குடித்தா வந்துருமா, என்னடா இது என்ன கஷாயமா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நீ குடி, இதை குடிச்சேன்னா உனக்கு வராமல் இருக்கிறதுக்கு கூட உனக்கு இப்படி இருந்தது தான் இருக்குது, சத்து இருந்தால் தானே உனக்கு, இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா வேணாம்மா வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறா. உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க அச்சச்சோ இதை குடித்தா வந்துரும்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுது, என்ன இப்படி சொல்லிகிட்ருக்கு, இதை குடித்தா அப்போ காவேரி கன்சீவாக இருந்து வேறு ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அம்மா இதெல்லாம் எதுக்கு, நார்மலாக வர்ற பீரியட்ஸுக்கு நீ என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா வேணாம்மா, இதெல்லாம் எனக்கு வேணாம்மா, கசக்கும் அப்படி. ஐயே இது கசக்காதுடி, அதெல்லாம் கசக்காது, நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வேணாம் வேணாம்னு சொல்கிறாங்க. அங்கே சாரதா வாய்க்கிட்ட கொண்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி டக்குன்னு கிளாஸை பிடிச்சி தட்டி விட்றாங்க. கிளாஸ் உடஞ்சி கீழே விழுகுது. பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி அப்படி நின்றுட்டுருக்க, ஏன்டி இப்படி பண்ண, இதை செய்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், வேணாம்னா வேணான்னு சொல்லி தொலைய வேண்டியதுதானே, அதான் நான் சொல்கிறேன்லம்மா வேணாம் வேணான்னு, அதான் அவள் சொன்னாளே, நீ தானே அவளை விடலை, வச்சு திணிச்சிக்கிட்டு இருக்க அவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கு தேவை தான், இவ்வளோ வேலையை விட்டுட்டு நான் வந்து இவளுக்கு இதை பண்ணி கொண்டுட்டு வந்தேன்ல, என்னைய சொல்லணும், ஆ வர வர திமிரு அதிகமாயிருச்சு, கடை வயிற்று வலியில் உருளு நீ, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போக, உடனே எங்கள் கங்கா நல்ல வேலைடி இதை நீ குடிக்கலை, அம்மா வேறு இதை குடித்தா இது அதனால தான்க்கா நான் குடிக்கலை, அப்போ நீ அதை தான் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா கேட்குறாங்க.
எனக்கும் அப்படி தான்க்கா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே முழிச்சிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா வந்து மறுபடியும் அந்த கிளாஸையெல்லாம் க்ளீன் பண்ண வந்தவங்க, என்ன ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அதுதான் தெரியலையான்னு உன் அக்கா கேட்குறா, நீ அதுதான் நினைக்கிறேன்னு நீ சொல்கிற, என்ன தாண்டி நடக்குது என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கங்கா திரு திருன்னு முழிக்க உடனே இங்கே சாரதா, இப்போ என்னன்னு சொல்ல போகிறீங்களா, இப்போ என்ன செய்வேன்னு தெரியாது உங்கள் ரெண்டு பேரையும். இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே காவேரி அக்கா வேணாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா, அம்மா இதுக்கு மேலே எதுவும் மறைக்க வேணாண்டி அம்மா, இவ சொன்னது எல்லாமே பொய், இந்த மாதிரி விஜயும் காவேரியும் வந்து நிஜமாவே புருஷன் பொண்டாட்டியாகவும் வாழ்ந்துட்டாங்க, அதனால தான் இந்த மாதிரி எதுவும் இப்போ கன்சீவாக எதுவும் இருக்காளான்னு சொல்லிட்டு தான் காவேரிக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே அடி பாவி என் தலையில் இடியை தூக்கி போட்டியடி, நீ உன்னை என்னடி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சப்பு சப்புன்னு காவேரிக்கு அடி விழுகுது. உனக்கு எவ்வளோ திமிரு, உனக்கு உன்னை போய் நான் பிள்ளைன்னு பெத்தேன் பாரு, நேற்று என்னடி சொன்ன, இந்த மாதிரி அப்படிலாம் நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருக்கோம், எந்த ஃப்ரெண்ட்ஸ்டி இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறா நிற்பாளுங்க, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம், பார்த்தோம் பேசினோம் அவ்வளவுதான் அப்படின்னு என்ன திண்ணக்கமாக நீ பதில் சொன்ன, இப்போ என்னென்னா மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அப்போ உனக்கு நீ தள்ளி போய் இத்தனை நாள் தள்ளி போய் உனக்கு எத்தனை மாதம் தாண்டி ஆயிடுச்சு? அம்மா ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடி பாவி தெரிஞ்சே வந்து நீ பேசாமல் அமைதியாக இருந்திருக்க, என்கிட்டையும் நல்லா தைரியமாக சத்தியமும் பண்ணியிருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்க, இவளை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம், கங்கா இவளை முதல்ல கூட்டிகிட்டு வா, அம்மா என்னால் எந்திரிக்க கூட முடியாது, வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்ல, முதல்ல எந்திரி, நீ வந்து எந்திரிக்க கூட முடியாதா, முதல்ல உன்னை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் எனக்கு மனசாரும், எந்திரிச்சு வாடி அப்படின்னு இங்கே நிற்க முடியாத காவேரியை பிடிச்சி பரபரன்னு இழுத்து ஆட்டோவில் ஏற்றி இங்கே கங்காவும் சாரதாவும் கூட்டிகிட்டு போய் அங்கே செக் பண்ணால் இங்கே நர்ஸ் வந்து சொல்லிடுறாங்க, குட் நியூஸ் தான் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்ல, இங்கே சாரதாக்கு இடி தூக்கி விழுந்த மாதிரி இருக்கு. அப்பவும் நாலு அடி இங்கே காவேரிக்கு விழுது. அடி பாவி என் தலையில் இப்படி தீயள்ளி வச்சுட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு நொறுக்குறாங்க. அம்மா ஹாஸ்பிட்டல்மா என்னம்மா பண்ணிகிட்ருக்கேன்னு இங்கே கங்கா தடுக்க உடனே நர்ஸு இப்படி அடிக்கிறீங்க உங்களை போட்டு, என்னதான் உங்களுக்கு பிடிக்கலைனாலும் இப்படி அடிப்பீங்க, ஏன் அவங்க கல்யாணம் ஆனவங்க தானே, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு இங்கே நர்ஸ் கேட்க, எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கன்சீவ் ஆகிருக்குங்கன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் நர்ஸ் சொல்ல உடனே இங்கே நான் என்னை எப்படிம்மா சந்தோஷப்பட சொல்கிற, சாதாரணமாக அவ இந்த வேலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவளை முதல்ல வீட்டுக்கு இழுத்துட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போய் இங்கே காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸ்கிட்ட ஓடியாந்து இங்கே ராகினி வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ராகினி வந்து என்ன எதுக்காக இவளை போட்டு இப்படி அடி அடித்து இழுத்துட்டு போகிறாங்க, என்னாச்சு ஏதுன்னு கேட்க உடனே பார்த்தீங்கன்னா நர்ஸு எல்லாத்தையும் நீங்கள் அவங்களோட ரிலேஷன் தானே அப்படின்னு சொல்ல, நிஜமாங்க அவள் என்னோடய ரிலேஷன் தான், அதனால தான் கேட்குறேன், இல்லை அவங்க கன்சீவாக இருக்காங்க, ஆனால் அவங்க அம்மா ஏன் போட்டு இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல, போட்டு அடித்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி இழுத்துட்டு போகிறாங்க, எதுக்குன்னு எனக்குமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ராகினிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஓ அப்படியா, அது சரி, நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடக்குது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிக்கு ஃபோன் அடித்த விஷயத்த சொல்ல, என்னம்மா இப்படி குண்டை தூக்கி போடுற, ஏன்பா இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னம்மா இப்படி விஜய்க்கு ஒரு வாரிசு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக விஜய் வந்து இனிமேல் காவேரியை விடவே மாட்டான், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, நீ ஏன் சந்தோஷம் வேற படுற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்கள் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க, என்ன, என்ன சொன்னா சாரதா அன்னைக்கு நம்ம கேக் கேட்டப்போ, இந்த மாதிரி என் பிள்ளை வந்து சொக்க தங்கம், சும்மா ஃப்ரெண்டு மாதிரி தான் வந்து பழகிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அளந்து விட்டான்ல, ஆ நீங்கள் இப்போ போய் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதுதான்ப்பா சரியான நேரம், நீங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பி வாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலை, சரி நீ சொல்கிற நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியும் கிளம்பி ராகினியோட சேர்ந்து இங்கே வாங்க நம்ம இப்போ சாரதாவோட வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு போக, அங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை பிடிச்சி வச்சு அடியை போட்டுட்டு இங்கே சாரதா உட்காந்துட்ருக்கா. எங்கள் பாட்டிலாம் வந்து தடுக்கிறாங்க, சரி விடுடி விடு விடுன்னு சொல்லிட்டு தடுக்க, உடனே இங்கே காவேரி எப்போவுமே நான் உன்னை நினச்சி சந்தோஷப்படுவேன் பெருமைப்படுவேன்டியா, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும் ஒரு குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை கங்காட்ட நான் சொல்லியிருக்கேன், அவங்க நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கணும்னு, ஆனால் இப்போ நீ மாசமாக இருக்க, இதை நினச்சி நான் சந்தோஷப்படவே முடியலடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்படி பண்ணிட்டியேடி, இப்போ இப்படி பண்ணது கூட பரவாயில்ல, ஆனால் அன்னைக்கு நான் கேட்கும்போது இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் பழகியிருக்கோம், இப்படிலாம் எங்களுக்குள்ளே எதுவும் நடக்கலை அப்படி இப்படின்னு என்னம்மா கதை சொன்னா தெரியுமா அத்தை இவ அப்படின்னு மறுபடியும் நாலு அடி விழுகுது. அந்த டைமில் பசுபதி ராகினி உள்ளே வர, உள்ளே வரலாமா என்ன தடபுடலாம் அடிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே சாரதா ஒன்றுமே தெரியாம மாதிரி உட்காந்துட்ருக்கா. உடனே காவேரியை பார்த்துட்டு என்ன காவேரிக்கு செமத்தியான அடி விழுந்திருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு கேட்க, ஆ அது எப்படி எங்களால் அவங்களால வர முடியாமல் இருக்க முடியும், காவேரி இந்தா உனக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்து கையில் கொடுக்க, இப்போ எதுக்கு இதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம், காவேரி இப்போ மாசமாக இருக்காளாமே, எவ்வளோ நல்ல விஷயம், அவளை போட்டு கொண்டாடாமல் இப்படி அடியை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இந்த பழம்லாம் உங்ககிட்ட கேட்டாங்களா, இதெல்லாம் எங்களுக்கு வாங்க தெரியாதா, நீங்கள் பழம் வாங்கி கொடுக்குற மாதிரியா இருக்கீங்க, அவளை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கீங்க, ஒரு பச்சை உடம்புக்காரியை இப்படி போட்டு அடிக்கலாமா, பாவம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் காவேரி இது பண்ணால், காவேரி முதல்ல தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே தள்ளி விட்றாங்க ராகினியை. ஏம்மா அவளை போட்டு டென்ஷன் ஆக்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கேட்க, உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, பாவம்ப்பா காவேரி எவ்வளோதாம்மா ஃபேஸ் பண்ணுவா, இந்த மாதிரி ஏன் இப்போ இவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, இப்போ தான் அவள் சந்தோஷமாக இருக்கணும், பாவம் புருஷன் வேறு இல்லாமல் புருஷன் தவையே இல்லாமல் இங்கே வந்துருக்கிறான், இந்த நேரத்தில் நீங்களும் அவளை போட்டு அடித்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சாரதா அவங்க யாரையும் நாங்கள் கூப்பிடல, நீங்கள் முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பசுபதி, ஆனால் எனக்கு ஒன்று தான் நம்ம புரியலை, இந்த மாதிரி நான் கேட்டப்ப இல்லை இல்லை என் பொண்ணு சொக்க தங்கம், அதனால் அப்படிலாம் எந்த தப்பு தவறும் நடந்திருக்காது, என் பொண்ணே சொல்லிட்டா, என் கையில் சத்தியம் பண்ணா, அந்த நானும் விஜயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னியே, அது என்னத்தில் எழுதுன்னு தான் இப்போ எனக்கு தெரியல. அந்த மாதிரி சொல்லிட்டு இப்போ உன் பொண்ணு மாசமாக இருக்கான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, ஏன்பா நான் ஒன்று நினைக்கிறேன், இந்த மாதிரி காவேரி இப்படி சொல்லியிருக்காள்ல, விஜயும் அவளும் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எப்படி இது நடந்திருக்கும், இப்போ எப்படி இவ கன்சீவாக இருப்பா? நான் கூட நினைக்கிறேன் ஒரு வேளை இந்த கர்ப்பத்துக்கு விஜய் காரணம் இல்லையோ, வேறு யாரோ தான் காரணம்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி கோவம் வந்துடுது. ராகினி என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்க, உடனே இங்கே ராகினி, ஏ என்ன காவேரி உனக்கு கோவம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா வாயை உடச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சாரதா, எல்லாம் உன்னால வந்ததுடி, அன்னைக்கு என்ன சொன்ன, இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இருக்கிறோன்னு தானே சொன்னேன், அதை தானே நானும் இவங்கக்கிட்ட சொல்லி வச்சேன், இப்போ பார்த்தியா நீ சொன்ன ஒரு வார்த்தை எப்படி வருதுன்னு, இந்த மாதிரி நீ சொன்னதுனால தான் விஜயும் நீயும் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இருந்தோம்னா இந்த க கர்ப்பத்துக்கு யார் காரணம்னு கேட்குறா அவ, சொல்லு இப்போ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்களாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே, எங்களுக்கு வந்து சந்தேகம் கரெக்டு தானே, யாராக இருந்தாலும் இப்படி தான் கேட்பாங்க, விஜயும் இந்த கர்ப்பத்தை பற்றி என்ன நினைக்க போகிறாரோ தெரியலை, ஒரு வேளை அவருக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கேட்க, உடனே இங்கே காவேரி அப்படியே முழிச்சிட்டே நிற்க, என்ன அவருக்காவது நீ கன்சீவாக இருக்கிறது தெரியுமா, இல்லை அவர்கிட்ட போய் நீ சொன்னாலும் அவர் ஷா ஷாக்காக தான் செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி அழுதுகிட்டே நிற்க, எல்லாம் உன்னால தாண்டி இப்படி எத்தனை பேர் என்னை கேள்வி கேட்க போகிறாங்களோ, நீ அடுக்கடுக்காக சொல்கிற ஒவ்வொரு பொய்யும் நம்ம குடும்பத்துக்கு தாண்டி அசிங்கத்தை தேடி தரும், நீ எதுக்குடி அன்னைக்கு என்கிட்ட இந்த மாதிரி சொன்ன, அன்னைக்கே சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டோன்னா அன்னைக்கு உன் வாயிலேருந்து எதுக்குடி வரல, எதுக்காடி அப்படி ஒரு நம்பிக்கையை எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை போட்டு இது பண்ணால் இங்கே அப்படியே காவேரி அப்படியே நிற்கிறாங்க ஒன்றுமே பேசாமல். ம் நான் என்னமோ நினைக்கிறேன் விஜயெல்லாம் இப்படி தப்பு பண்ண வாய்ப்பே இல்லை, ஏன்னா என் அப்பா அங்கே வெண்ணிலாவை போட்டு இந்த கவனிப்பு கவனிக்கிறவர் எப்படிப்பா அந்த காவேரியோட வாழ்ந்திருப்பார் சொல்லு, இவளுக்கு வேறு ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி இங்கே பாரு என் பேத்தியை பற்றி ஏதாவது தப்பாக பேசினா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இங்கே எகிற, பாட்டி ரொம்ப பேசாத சரியா, உன் மூக்கையும் என்னைக்காவது இவ உடைக்க போகிறா, இதுவே நான் சொன்னது உண்மையாயிடுச்சுன்னா என்ன செய்வ, அப்புறம் நீ தான் மூக்கு போட்டு நிற்கணும், காவேரிக்கு வேறு எங்கெங்கெல்லாம் பழக்கம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி வந்து இதுக்கு மேலே என்னைய பற்றி ஏதாவது தப்பாக பேசினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கழுத்தை பிடிச்சி அப்படியே செவத்தோடு வச்சு நச்சிடுறாங்க. ம் என்னைய பற்றி என்னடி என்னைய பற்றி இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்க, நானும் சரி பரவாயில்ல நம்ம வந்து எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருந்தா என்னை இவ்வளோ அசிங்கமாக மட்டமாக பேசிகிட்டு இருக்க, உன்னைய நான் இப்போ என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து ராகினியோட கழுத்தை பிடிச்சி நெரு நெரு நெரிக்கிறாங்க. அவங்க இருமுறாங்க, ஐயோ முடியலை என்னால், என்னைய விடு விடுன்னு. இங்கே பசுபதி ஒரு பக்கம் ஏ முதல்ல கையை எடுறி கையை எடுறின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பிடிச்சி தள்ள பார்க்க பார்த்தீங்கன்னா காவேரி எறும்பு மாதிரி அப்படியே நின்றுட்டு யாருமே காவேரி வந்து பிடிக்கவும் முடியலை, அசைக்கவும் முடியலை. அப்படியே இந்த பழி போடவும் காவேரியால் தாங்கவே முடியலை. டோட்டலாக அப்படியே இரும்பு ராடு மாதிரி அப்படியே நின்றுட்டு காவேரி வந்து அப்படியே ஸ்ட்ரென்த்தனாக இங்கே ராகினியோட கழுத்தை பிடிச்சி நச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே பசுபதி எவ்வளவோ பிடிச்சி இழுத்து பார்த்தா இழுக்கவே முடியல. அப்புறம் காவேரியாவே கையை விட்டுட்டு இதுக்கு மேலே என்னோட இதை பற்றி நீ சோதிச்சுக்கிட்டு இருந்த வைவேன், இந்த குழந்தைக்கு அப்பா விஜய் இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்த உன்னை அவ்வளோதான், உன்னை பிச்சு பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்துடுறாங்க. உடனே இங்கே ராகினி அப்படியே ஒன்றுமே செய்ய முடியாமல் நின்றுட்டுருக்க. உடனே அம்மா ராகினி உனக்கு பரவாயில்லாம பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கேட்க, ஒழுங்கா உன் பொண்ணை கூட்டிகிட்டு ஓடிடு, இல்லை இப்போ நான் கொலை கூட பண்ணிடுவேன் உன் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பசுபதி வந்து வேக வேகமாக ராகினியை கூட்டிகிட்டு காரில் ஏறி போகிறதுக்கு வழியை பார்க்குறாரு. ஏன்னா ராகினி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பேசலை. துண்டக்கான துணியக்கானு பசுபதி ஓடியே போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா பார்த்தீங்களா அத்தை என்ன சொல்கிறாருன்னு, இது விஜயோட வாரிசாம், விஜயோட குழந்தையாம்ல, இதை நம்மக்கிட்ட அன்னைக்கு சொல்லலை பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகி இப்படி ஒரு பொய் பு புழுகுனியை நான் என்னன்னு சொல்கிறது, அன்னைக்கு எப்படியெல்லாம் என் கையில் சத்தியம் பண்ணா என் மூஞ்சிலே முழிக்காதடி நீ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வீட்டுக்குள்ளே போய் கதவடைக்க, இங்கே ரா காவேரி வெளியே நின்று அம்மா கதவை திறம்மா ப்ளீஸ்மா கதவை திறம்மா நான் சொல்கிறது கேளுமான்னு வெளியே நின்று கத்திட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் தான் ஆகுமோ அந்த சாரதா அம்மா புரியுறதுக்கு? இன்னும் விஜயோட நிலமை, விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் விஜய் என்ன செய்ய போகிறாருன்னு அதையும் நம்ம பொறுத்திருந்தான் பார்ப்போமே.